உலக வரைபடத்தில் இரானின் புவியியல் அமைப்பை உற்று நோக்கினால் இரான் வெறும் ஒரு நாடு மட்டுமல்ல என்பதை கவனிக்க முடியும். இரான், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மோதிக்கொள்ளும் சதுரங்க விளையாட்டின் மையப்புள்ளி. சீனாவின் முதலீடு, ரஷ்யாவின் ராணுவ உறவு மற்றும் அமெரிக்காவின் தடைகள் என இரானை சுற்றியே உலக அரசியல் சுழல்கிறது. அந்த வகையில் வல்லரசுகளின் அதிகார போட்டியில் இரானுக்கு இன்று தவிர்க்க முடியாத இடம் இருக்கிறது. புவிசார் அரசியலில் இரான் முக்கியத்துவம் பெறுவது ஏன்? உலக அரசியலின் அச்சாணியாக இரான் மாற என்ன காரணம்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஈரானுக்கு அதன் புவியியல் அமைப்பே மிகப்பெரிய பலம். உலக நாடுகளின் கச்சா எண்ணெய் போக்குவரத்திற்கு மிக முக்கியமான பாதையான ஹார்மூஸ் நீரிணை இரானின் கட்டுப்பாட்டில் உள்ளது. உலக அளவில் கடல் வழியாக கொண்டு செல்லப்படும் எண்ணெயில் சுமார் 20 முதல் 30% இந்த பாதை வழியாகவே செல்கிறது. இதை நன்கு உணர்ந்தே உலக நாடுகள் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்ய ஈரானுடன் சுமூகமான உறவை பேண விரும்புகின்றன. இது மட்டுமே இரான் உலக அரசியலில் முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணமல்ல. உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு இருப்பு கொண்ட நாடுகளில் ஒன்றாகவும் கச்சா எண்ணெய் இருப்பில் உலக அளவில் 3வது இடத்திலும் இரான் உள்ளது. அத்துடன் எரிசக்தி தேவைக்காக உலக நாடுகள் இரானை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை இருப்பதால் சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலையை தீர்மானிப்பதில் இரான் ஒரு முக்கிய நாடாக இருக்கிறது. அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள இரான் தற்போது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இணக்கம் காட்டி வருகிறது. இதன் நகர்வாகவே உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஈரானிய ட்ரோன்கள் வழங்கப்படுவது உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல சீனாவுடன் இரான் புரிந்துள்ள 25 ஆண்டுகால பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒப்பந்தமானது அந்நாட்டின் மீதான அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை பயனற்ற கருவியாக மாற்றுவதுடன் ஆசியாவில் சீனாவின் பிடியை வலுப்படுத்தி மத்திய கிழக்கில் ஒரு புதிய அதிகார மையத்தை உருவாக்கவும் வழிவகுத்தது. மறுபுறம் அரபு நாடுகளை எடுத்துக்கொண்டால் அவை இரானை தங்கள் நண்பனாக ஒருபோதும் கருதுவதில்லை. அதே சமயம் ஈரானுடன் மோதுவது தற்கொலைக்கு சமம் என்பதை அந்நாடுகள் நன்கு அறிந்துள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அரபு நாடுகள் இரானை கண்டு ஏன் அஞ்ச வேண்டும் என நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை இரான் அமெரிக்காவால் தாக்கப்பட்டால் அந்த நாடு மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீதுதான் பதிலடி கொடுக்கும். இது ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் போர்க்களமாக மாற்றிவிடும் என்ற அச்சம் அரபு நாடுகளுக்கு உள்ளது. மேலும் லெபனானில் ஹெஸ்புல்லா, ஏமனில் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் மற்றும் ஈராக், சிரியாவில் உள்ள சில ஆயுத குழுக்களுக்கு இரான் ஆதரவளித்து வருகிறது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியாவின் செல்வாக்கை குறைக்க இரான் இந்த அமைப்புகளை மறைமுகமாக பயன்படுத்துகிறது. எனவே இப்பகுதிகளில் அமைதி நீடித்திருக்க இரானின் ஒத்துழைப்பு அவசியம். கடந்த காலங்களில் இரான் சவுதி அரேபியாவை தனது முக்கிய எதிரி நாடாகவே கருதியது. குறிப்பாக இரானின் ஷியா ஆட்சியாளர்களுக்கும் சவுதி அரேபியாவின் சுன்னி அரச குடும்பத்திற்கும் இடையே மத்திய கிழக்கில் ஆதிக்கம் செலுத்துவதற்காக நிலவி வந்த போட்டி 2019 உச்சகட்டத்தை எட்டியது. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக சீனாவின் மத்தியஸ்தம் மூலம் ஈரானும் சவுதி அரேபியாவும் எச்சரிக்கையுடன் கூடிய சமரச போக்கை கடைபிடிக்க தொடங்கியுள்ளன. சீனா தனது எரிசக்தி விநியோகத்தை உறுதி செய்ய மத்திய கிழக்கில் அமைதியை விரும்புகிறது. எனவே சீனாவுக்கு இந்த இரு நாடுகளுமே மிக முக்கியமான வர்த்தக கூட்டாளிகளாக தற்போது மாறியிருக்கின்றன.
ரஷ்யாவுக்கும் இரானுக்கும் இடையே ஒரு நெருக்கமான பரஸ்பர உறவு உள்ளது. எனவே இரானில் நடக்கும் போராட்டத்தினால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதை ரஷ்யா விரும்பாது. ஏனெனில் இரான் ரஷ்யாவின் நட்பு சக்தியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பார்த்தால் ரஷ்யாவுக்கு இரான் சக போட்டியாளர்தான்.
Мы должны дальше укреплять. <clears throat>
இரான் மீது தற்போது பல சர்வதேச தடைகள் இருக்கின்றன. ஒருவேளை அங்கு ஆட்சி மாற்றம் நடந்து தடைகள் நீக்கப்பட்டால் இரான் தனது அபரிமிதமான கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை உலக சந்தைக்கு கொண்டு வரும். இரானின் எண்ணெய் வளங்கள் சந்தைக்கு வந்தால் பல நாடுகள் ரஷ்யாவை சார்ந்து இருப்பதை விட்டுவிட்டு இரானை நோக்கி செல்லும். இது ரஷ்யாவின் பொருளாதாரத்தை பாதிக்கலாம். எனவே மத்திய கிழக்கு ஆசியாவில் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை தடுக்க இரானில் தற்போதைய ஆட்சி தொடர்வது ரஷ்யாவிற்கு அவசியம்.
بعد از این هم بایستی کاملا
ஆனால் அமெரிக்காவும் இரானின் அண்டை நாடுகளும் சமீபத்தில் இரானில் ஏற்பட்டுள்ள போராட்டங்கள் மூலம் ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றன.
Iran has Middle East.
இந்த புள்ளியில்தான் உலக நாடுகளுக்கு இரான் முக்கியத்துவமானதாக மாறியுள்ளது. சர்வதேச அரசியலில் இரான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உலக பொருளாதாரத்தையும் அமைதியையும் மாற்றியமைக்கும் வலிமை கொண்டது. அந்த வகையில் இரானின் அடுத்த கட்ட நகர்வுகள் வல்லரசுகளுக்கு இடையேயான அதிகார போட்டியை தீவிரமாக்குமா என்பதை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன.
برنامه‌ریزی کار آمریکایی نیستی.